அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணி கட்சிகளின் உத்தேச தொகுதி பட்டியல் வெளியிட உள்ள மு க ஸ்டாலின். இந்தியா முழுவதும் வரும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் மீண்டும் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளரான திரு நரேந்திர மோடி அவர்களே பதவி ஏற்பார் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் முதன் முதலாக கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருந்த இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் கருத்து கணிப்புகள் அரசியல் லாபத்திற்காக உருவாக்கப்பட்டவைகள், இவை உண்மைக்கு புறம்பானவைகள் என்று பல ஊடகங்கள் கருத்து தெரிவித்திருந்தன. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு நூறுக்கும் குறைவாக, அதாவது எழுபதற்கு மேற்பட்ட தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என்றும் கூறப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்தியா கூட்டணியில் ஏற்பட்ட மாற்றங்கள், அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு இடையே உருவான கூட்டணி பேச்சுவார்த்தைகளினுடைய அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்தியா கூட்டணி நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணிக்கை குறையும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியே மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதில் ஐயம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்திலும் கூட்டணி உடன்பாடானது உருவாக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிக்கு எதிரான மனநிலையே உள்ளது. இங்கு இந்தியா கூட்டணியே முப்பத்தொன்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. சிறிய கட்சிகளான மக்கள் நீதி மய்ய கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, I U M L போன்ற கட்சிகளோடு தொகுதி உடன்பாடு முடிந்து கையொப்பம் இடப்பட்டு விட்டது. இதேபோன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகளோடும் தொகுதி உடன்பாடு நிறைவு பெற்றுவிட்டது. அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக மற்றும் காங்கிரஸ் போன்ற கட்சிகளோடு தொகுதி உடன்பாடு இன்றளவும் முடியாமல் இழுபறியில் உள்ளதாக கூறப்பட்டது. குறிப்பாக சென்ற முறை காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் சேர்த்து இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரி ஒன்று, தமிழகத்தில் ஏழு என மொத்தமாக எட்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற முறை போன்றே இந்த முறையும் இரண்டு தொகுதிகளை கொடுக்க திமுக தயாராக உள்ளது. அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ விடாப்பிடியாக மூன்று தொகுதிகளை கேட்டு வருகிறது. எனவே தொகுதி உடன்பாடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை குழுவோடு சென்று பேச இருமுறை மறுத்துவிட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தொகுதி உடன்பாட்டு குழு தலைவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடனான பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார்கள். இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேச நேரம் கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று மதிமுகவிற்கு ஒரு தொகுதியை தர திமுக தயாராக உள்ளது. ஆனால் மதிமுகவோ மக்கள் நீதி மய்யம், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, I U M L போன்று எங்களுக்கும் ஒரு தொகுதியை வழங்குவதா என கோபத்தோடு ஒரு தொகுதியை மறுத்தார்கள். இரண்டு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் மதிமுக தொடர்ந்து கேட்டு வருகிறது. இதனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு மூன்று தொகுதிகளையும் மதிமுகவிற்கு இரண்டு தொகுதிகளையும் தர திமுக சம்மதித்துள்ளதாகவும் மதிமுகவிற்கான ஒரு மாநிலங்களவை இடத்தை பிறகு அறிவிப்போம் என்றும் கூறியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனுடைய அடிப்படையில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தொகுதி ஐயுஎம்எலுக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறையும் அக்கட்சிக்கு அதே தொகுதியை ஒதுக்கி இருந்தார்கள். சென்ற முறை போட்டியிட்ட நவாஸ் கனியே இந்த முறையும் அத்தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் சென்ற முறை நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறையும் அதே தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு கோயம்புத்தூர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர், தென்காசி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறை திருப்பூர், நாகப்பட்டினம் போன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சென்ற முறை மதுரை, கோயம்புத்தூர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை மதுரை, தேனி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் தொகுதி மக்கள் நீதி மையத்திற்கு வழங்கப்பட்டுவிட்டது. மதிமுகவிற்கு சென்ற முறை ஈரோடு என்ற ஒரே ஒரு தொகுதி மட்டுமே வழங்கப்பட்டிருந்தது. இந்த முறை விருதுநகர், காஞ்சிபுரம் என்ற இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற முறை சிதம்பரம், விழுப்புரம் என்ற இரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை சிதம்பரம், விழுப்புரம், பெரம்பலூர் என்ற மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு சென்ற முறை பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை தமிழகத்தில் ஏழு, புதுச்சேரியில் ஒன்று என எட்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவைகள் கிருஷ்ணகிரி, ஆரணி, சிவகங்கை, கரூர், திருச்சிராப்பள்ளி, திருவள்ளுவர், கன்னியாகுமரி என்ற ஏழு தொகுதிகள் தமிழ்நாட்டிலும், புதுச்சேரி என்ற ஒரு தொகுதி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதம் உள்ள இருபது தொகுதிகளில் திமுக போட்டியிட தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த தொகுதிகள் தஞ்சாவூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, பொள்ளாச்சி, திண்டுக்கல், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், வேலூர், தர்மபுரி, கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி போன்ற தொகுதிகள் ஆகும். திமுகவானது சென்ற முறை உதயசூரியன் சின்னத்தில் இருபத்தி நான்கு வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தது.
திமுக கட்சியானது தங்கள் கட்சியைச் சார்ந்த இருபது வேட்பாளர்களை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைத்தது. இது மட்டும் அல்லாமல் கூட்டணி கட்சிகளிலிருந்து நான்கு பேரை உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைத்தது. அவர்கள்.
கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட விழுப்புரம் தொகுதி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட நாமக்கல் தொகுதி, ஐஜேகேவிற்கு ஒதுக்கப்பட்ட பெரம்பலூர் தொகுதி, மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்ட ஈரோடு தொகுதி என்ற நான்கு தொகுதிகளிலும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலேயே அந்த கட்சியினுடைய வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இதனுடைய அடிப்படையில் திமுக இருபத்தி நான்கு இடங்களில் தங்களது சொந்த சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறையும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, திரு கமலஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சி என்ற இரு கட்சிகளையும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட கூறுவதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தொகுதியிலும் மதிமுக ஒரு தொகுதியிலும் திமுக சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மதிமுகவும் தங்களின் சொந்த சின்னத்திலேயே போட்டியிடுவோம், உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என திட்டவட்டமாக கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் மேற்குறிப்பிட்ட தொகுதிகள்தான் திமுக கூட்டணியின் உத்தேச தொகுதி பட்டியலாக தேர்தல் பணிக்குழுவானது தயாரித்து முதல்வருக்கு அளித்துள்ளதாகவும், மிக விரைவில் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தொகுதி பட்டியலை வெளியிட்டு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பான கையொப்பமும் பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான திரு மு க ஸ்டாலினை சந்திக்க நேரம் கேட்டுள்ளது. அவ்வாறு நேரம் ஒதுக்கும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகளுடனான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும் என நம்பப்படுகிறது. நன்றி.